கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில எப்ப அவங்க ஜெபிக்க மாட்டாங்க, எப்போ அவங்க வேதத்தை தியானிக்காம இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு காரியத்திலே அவங்க மோகம் உள்ளவர்களாக இருப்பாங்க. என்ன மோகம்? கிரிக்கெட் மோகம். இப்போ வேர்ல்டு கப் நடக்குது அப்படின்னா ஆறு மணிக்கு வேர்ல்டு கப் நான் வச்சுப்போமே ஒரு எக்ஸாம்பிள். இப்போ இவருக்கு, இந்த கிறிஸ்தவருக்கு என்ன மோகம் இருக்கிறது? கிரிக்கெட் மோகம் இருக்குது. இப்போ இவருடைய ஜப டைம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணி. ஆனால் அன்னைக்கு இவர் என்ன பண்ணுவார்? அந்த ஆறு மணியை தேவனுக்காக ஒதுக்காம அவர் கிரிக்கெட்காக ஒதுக்குவார். இவர்கிட்ட என்ன இருக்கு? மோகம். சில பேருக்கு என்ன மோகம்? சாப்பிட்ற மோகமா, தின்னுக்கிட்டே இருப்பாங்களாமா, அது ஒரு மோகமா. சரி, வேற ஏதாவது மோகம்? சினிமா மோகம். வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு என்ன மோகம் வரும்? நாடக மோகம். இப்போ சாயந்தரம் என்ன டைம் இருந்தாலும் நாடகம் பார்க்கணும்னு சொல்லி அந்த நாடக மோகம். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் மோகம் இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீங்க மேலானவைகளை நாடுகிறவர்களாய் இருந்தா உங்கள்கிட்ட மோகம் இருக்காது.